தமிழர் தாயகத்தில் தொடரும் இராணுவ அராஜகத்திற்கு முடிவு கட்ட சர்வதேசத்தின் கடும் அழுத்தம் அவசியம் என இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவரை கொழும்பிலுள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து நேற்று முன்தினம் சந்தித்த போதே சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்தார். இந்த சந்திப்பு தொடர்பில் சாணக்கியன் மேலும் தெரிவிக்கையில், பிரித்தானிய தூதுவருடனான சந்திப்பின் போது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. அதில் முக்கியமாக மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் அரசியல் கைதிகள், செம்மணி காணி பிரச்சினைகள், இராணுவ தலையீடு குறித்தும் அதிகளவு இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக நடந்து முடிந்த கடையெடுப்பு பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் அரசின் வடக்கு கிழக்குக்கான வேலை திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.